Hi friends, welcome to Dream T N Department. இந்த வீடியோவில் நம்ம டே செவன்டீன்கான ஸ்டடி பிளான் தான் பார்க்க போகிறோம். ஸ்டடி பிளான் பார்க்குறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் டேயில் உங்கள்கிட்ட கேட்கப்பட்ட கொஷினுக்கான ஆன்சர் பார்த்துட்டு வந்துடலாம். நேற்று உங்கள்கிட்ட கேட்கப்பட்ட கொஷின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அதாவது டபிள்யூஹெச்ஓவோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்டிருந்தேன். அதற்கான சரியான ஆன்சர் ஜெனிவான்ற இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. அந்த ஜெனிவா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்தில் இருக்குது. WHO மட்டும் இல்லாமல் டபிள்யூடிஓ அதாவது வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் அதோட தலைமையகமும் அதே ஜெனிவாவில் தான் அமைஞ்சிருக்குது. ஸோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, டபிள்யூஹெச்ஓன்னு கேட்டாலும் சரி டபிள்யூடிஓன்னு கேட்டாலும் சரி ரெண்டு அமைப்புகளோட ஹெட் குவார்ட்டர்ஸ் ஜெனிவாவில் தான் அமைஞ்சிருக்கு. ஜெனிவா அப்படின்றது சுவிட்சர்லாந்தில் இருக்குது. ஓகே, இன்னைக்கான கொஷினுக்கு வருவோம். நம்மளோட அரசியலமைப்பு சட்டத்தில் சட்ட திருத்தம் பற்றி குறிப்பிடுற சட்டப்பிரிவு எது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதாவது அமெண்ட்மெண்ட் பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் எதுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கான ஸ்டடி பிளான் பார்க்கலாம். ஆக்சுவலாக எஸ்டர்டே பார்த்தீங்கன்னா நம்ம ரிவிஷன் டெஸ்ட் டூ கவர் பண்ணியிருந்தோம். இப்போ அடுத்து நம்ம படிக்க போகிறது ரிவிஷன் டெஸ்ட் த்ரீக்காக படிச்சுட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் நம்ம ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஸ்டடி பிளானில் இப்போ நம்ம செவன்டீன் டேஸில் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் சிலபஸ் கவர் பண்ணியாச்சு. அப்படியே கண்டினியூ பண்ணி படிச்சுட்டு இருங்க. எக்ஸாமுக்கான டைம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. சரி, ஓகே, டே செவன்டீன் என்னென்ன சப்ஜெக்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயாலஜியும் சைக்காலஜியும் தான். பயாலஜியில் நம்ம பார்க்க போகிற டாபிக் ரெண்டு டாபிக் ரெண்டு டாப்பிக்கில் ஃபர்ஸ்ட் டாபிக் சுற்றுச்சூழல், அதாவது என்விரான்மெண்ட் சயின்ஸ் டாபிக் தான் பார்க்க போகிறோம். இந்த டாபிக் வந்து most important topic. Last two இயர்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பி கொஸ்டின் பேப்பரில் பெரிய ரோல் ப்ளே பண்ணுது. ஸோ இந்த டாப்பிக்கை மறக்காமல் படிச்சிருங்க. தென் அதுக்கப்புறம் பயிர் பெருக்கம் மற்றும் மேலாண்மை அடுத்த டாபிக் கவர் பண்ணிடுங்க. அப்போது இன்றைக்கி பயாலஜியில் பார்க்க போகிற ரெண்டு டாப்பிக்கில் ஃபர்ஸ்ட் டாபிக் சுற்றுச்சூழல், இரண்டாவது டாபிக் பயிர் பெருக்கம் மற்றும் மேலாண்மை. அடுத்ததாக உளவியலை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் தான் டைஸ், அதாவது பகடை கணக்குகள் தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ பயாலஜியில் ரெண்டு டாப்பிக்கும் சைக்காலஜியில் இந்த ஒரு டாபிக் கவர் பண்ணிங்கன்னா இன்றைக்கான ஸ்டடி பிளான் ஓவர் ஆயிரும். தென் எப்பவும் போல் டே பை டே ரிவிஷனை நாளையிலேருந்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம டே செவன்டீன்கான ஸ்டடி பிளான் பார்த்தோம். டே சிக்ஸ்டீன் அதாவது நேற்று ரிவிஷன் டெஸ்ட் டூ எழுதாதவங்க அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் நம்ம டெலகிராம்லேயும் அப்லோட் பண்ணியிருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் உங்களை நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.